பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். இன்று கவலை நீங்குவதற்கு ஒரு வழியை அபுதாவூத் hadith நூலில் குறிக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் என்ன செய்யலாம்? இதில் குறிப்பிட்டவாறு காலை 7 தடவை, மாலை 7 தடவை என்று நீங்கள் ஓதி இதில் கவலையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். கவலை எல்லோருக்கும் பொதுவானது. பலருக்கு பலவிதமான கவலைகள் உண்டாகும். எப்படிப்பட்ட கவலை இருந்தாலும் காலை 7 முறை, மாலை 7 முறை இதனுடைய என்ன செய்ய வேண்டும்? இதனுடைய இதை ஓதி இதனுடைய பொருளையும் நன்றாக மனதில் பதிய வைத்துக்கொண்டு நீங்கள் ஓதும் பழக்கத்தை உருவாக்கி கொண்டால் உங்களுக்கு நிச்சயம் பலன் கொடுக்கும். இங்கே நான் எனது சேனலில் பலவிதமான தீர்வுகளை காணொலி மூலம் உங்களுக்கு பரிந்துரை செய்து கொண்டு வருகிறேன். இதில் உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு நீங்கள் அதை தொடர்ந்து பின்பற்றுங்கள். மேலும் எல்லாவற்றையும் போட்டு மனதில் குழப்பிக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு எது எந்த நேரத்தில் எது தேவையோ அவைகளை மட்டும் நீங்கள் கையாண்டு வாருங்கள். நீங்கள் பின்னாளில் உங்களுக்கு வேற்கொண்டு வேறு ஏதாவது இது குறிப்பிட்ட தீர்வு, குறிப்பிட்ட பிரச்சனை வரும்போது அதற்கு தீர்வு வேண்டுமென்றால் இந்த காணொலியை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், அதன் பலன் பெறுங்கள். நிச்சயமாக இதற்கெல்லாம் நிச்சயம் பலன் உண்டு. நான் ஏற்கனவே சொன்னபடி பரிசுத்தமான எண்ணம் வேண்டும், பரிசுத்தமான அமல்கள் வேண்டும். இவைகள் சரியாக இருந்தால் நாம் நிச்சயமாக எந்த ஒரு அமலை செய்தாலும் அதில் பலனை நிச்சயம் நமக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் அந்த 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 இறைவசனம் என்னவென்றால், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவல் அர்ஷுல் அலீம். அதன் பொருள் என்னவென்றால், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனைத் தவிர வேறு எந்த நாயனும் இல்லை, அவன் மீதே நான் முழு நம்பிக்கை வைத்துள்ளேன், அவன் மகத்தான அர்ஷின் ரப்பாக இருக்கிறான் என்பது இதன் பொருள். இந்த பொருளை நிச்சயம் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எத்தனை பேர்கள் இந்த பொருள் விளங்காத காரணத்தினால்தான் துவா கேட்கும்போது கூட கையை தூக்கி துவா கேட்பதில்லை, ஏதோ தவறாக கேட்டு விடுவார்கள் போல் தெரிகிறது. அதனால்தான் இந்த கூட்டு துவாவை சிலர் புறக்கணிக்கின்றனர் என்பது எனது கருத்து. எனவே இந்த நாம் அரபியின் மூல சொற்களை நாம் நிச்சயமாக தெரிந்து கொண்டு அதனுடைய பொருளையும் மனதில் பதிய வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். கூட்டு துவா மிகவும் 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 பரிசுத்தமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அல் Quran இலே என்னென்ன துவாக்கள் கேட்டார்கள் அதைத்தான் பொதுவான துவாக்களை கேட்பார்கள் ஆலிம்கள். எனவே நாம் அதில் கலந்து கொண்டு அதன் பலன் கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? பாடுபட வேண்டும். கையை தூக்கி அல்லாஹ்விடம் இறைஞ்சி கேட்க வேண்டும். எனவே இதில் சிறிதும் நான் எனது கருத்துக்களை மட்டும் நான் உங்களோடு பகிர்கிறேன். எனவே வேண்டியவர்கள் எடுத்துக்கொள்ளலாம், வேண்டாதவர்கள் இதை மறுத்து விடலாம். அது அவரவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. எனவே இந்த கவலை நீங்கள் காலை மாலை 7 7 தடவை ஓதி நீங்கள் இதன் பலனை பெற்றுக்கொள்ளும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.